Hi friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்ட்டு நம்புகிறேன். இன்றைக்கான vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, அம்மா வீட்டில் பொங்கல் செலிப்ரேட் எப்படி பண்ணியிருக்காங்கன்றதை தான் பார்க்க போகிறோம். ஏங்க உங்கள் வீட்டிலலாம் வந்து பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ண மாட்டிங்களா அப்படின்ட்டுலாம் கேட்காதீங்க. மாட்டு பொங்கல் அப்போ தான் எங்கள் வீட்டில், எங்கள் மாமியார் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுவோம். அதை வந்து நாளைக்கான vlogல பார்க்கலாம். இன்றைக்கான vlogல வந்து அம்மா வீட்டு செலிப்ரேட் பார்த்துடலாங்களா? நான் வந்து சாமி ஃபோட்டோ கிட்ட வந்து பூவால் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து கிச்சனில் இருக்க ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அம்மா மார்னிங்கே எழுந்து மேக்ஸிமம் வந்து 90% சமைச்சு முடிச்சுட்டாங்க. இன்னொரு 10% அதுக்குள்ளே நான் இங்கே வந்து டெக்கரேட் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெக்கரேட் பண்ணி முடிச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. விளக்கேற்றிட்ட பிறகு அதுக்கப்புறம் சூரியனுக்கு படையல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியனுக்கு படையல் போட மாடியில் தான் நாங்கள் சூரிய படையல் போடுவோம். அதனால் வந்து தேவையான என்னென்ன சமைச்சோமோ அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வருஷம் பொங்கல் செலப்ரேட் இது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து ரெண்ட்டுக்கு இருந்தோம். இப்போ தான் வந்து சொந்தமாக வீடு கட்டி ஃபஸ்ட்டு வருஷம் பொங்கல் செலப்ரேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அம்மா வீட்டில். அதனால் கொஞ்சம் ஸ்பெஷல் இன்றைக்கி. வீட்டில் சூரிய படையல் போடும்போது இந்த மாதிரி தான் வாசலுக்கு தண்ணி தெளித்து போடுறோம்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு தண்ணி தெளிச்சுட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சூரிய படையலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், சின்னதாக ஒரு கோலம் போட்டு முடிச்சாச்சு. ரெண்டு சைட் கரும்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் பூஜை சாமான் வச்சுட்டு அதுக்கப்புறம் சூரியனுக்கு என்ன சமைச்சோமோ அந்த படையல் போட்டு கற்பூர ஆரத்தி காட்டுவாங்க. இதுதான் இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் செய்வாங்க. வீடியோஸ் பார்க்குற நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி செய்வாங்க, இதே மாதிரி செய்வாங்களா இல்லைன்னா டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நல்லா தீபார்த்தனை காட்டி முடிச்சாச்சு. நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டும் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன, சாப்பிட்றது தான். எப்படா சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். ஏன் சொல்லுங்கள், மற்ற டைமில் கூட ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம இருந்துடலாம். ஆனால் இந்த சாமி கும்பிட்ற டைமில் மட்டும் எங்கே தான் பசிக்கும்னே தெரியல, அந்த மாதிரி பசிக்குதுங்க.
அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.